முனைவர் அலிபினிஷா அவர்கள் நன்னூல் நவிலும் நாகரிகம். பொதுவாக இந்த மாதம் முழுவதுமே மகளிர் பேசினாலும் மகளிர் பற்றிய செய்திகள் இடம்பெற்றாலும் இது அது இந்த உரையானது சற்று மாறுபட்டு ஆசிரியர் மாணவர்களுடைய தகுதி என்பது போல நன்னூலார் காட்டக்கூடிய அந்த செய்யுளின் அடிப்படையிலே இந்த உரையை அவர்கள் அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தொல்காப்பியத்தினுடைய தொல்காப்பியம்தான் தமிழருடைய பெருமைக்குரிய நூல், தமிழர்களை தலைநிமிர்ந்து நிற்கக்கூடிய நூல். அதனால்தான் இன்னைக்கு வந்து தொல்காப்பியருக்கு ஆசிரியர் அகத்தியர் என்று சொல்லி ஒரு தொல்காப்பியரை பின்னுக்கு தள்ளக்கூடிய ஒரு வேலை நடந்து கொண்டிருக்கிறது. ஆக இன்றைய காலத்தில் பார்த்தீங்கன்னா அகத்தியரை பற்றிய செய்திகள் நிறைய பேசப்படுகிறதெல்லாம் அதுதான் காரணம். நான் தொல்காப்பியரை வலியுறுத்தி நன்னூலார் ஒரு சிறந்த ஆசிரியர் எப்படி இருக்க வேண்டும், ஒரு சிறந்த மாணவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் அவர்கள் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே அவர்கள் சொல்றாங்க, சொல்லும்போது சொன்னாங்க, எழுத்துக்கள் மொழிக்கு மட்டும் அடிப்படை இல்லை, நம்முடைய மக்களுடைய வாழ்க்கைக்கும் அடிப்படையாக இருப்பது எழுத்துக்கள் தான் என்று அவர்கள் சொன்னார்கள். அந்த ஆசிரியர்களுக்குரிய தகுதி அவர் சொல்றாங்க, சுருங்க சொல்லல், விளங்க வைத்தல், இதெல்லாம் அந்த பத்து வகையான அழகுகளை சொன்னார்கள். தொல்காப்பியர் கூறி நன்னூலார் கூறியிருக்கக்கூடிய இந்த தகுதிகள் எல்லாம் தொல்காப்பியர் இது போல சொல்லியிருக்கிறார். ஒரு சிறந்த ஒரு சொற்பொழிவாளருக்குரிய தகுதிக்கும் இது பொருந்தும். இது ஆசிரியருக்கு மட்டுமல்ல, யாரெல்லாம் பேசுகின்றார்களோ அவர்கள் அத்தனை பேருக்கும் இது பொருத்தமானதுதான். ஒரு சிறந்த பேச்சாளர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கும் இது பொருந்தும். அப்ப சுருங்க சுருங்க சொல்லல் சொல்றாங்க, சுருக்கமா சொல்வது, பயனில்லாத சொல்லக்கூடாது. திருவள்ளுவர் பார்த்தீங்கன்னா சொல்வன்மை, நன்னூலாருக்கு முன்னாடி திருவள்ளுவர் அவர் நிறைய எப்படியெல்லாம் சொல்லணும், அது ஆசிரியருக்கு, மாணவருக்கு, சொற்பொழிவாளருக்கு யாருக்கு வேண்டுமானாலும் பொருத்தம். அவர் சொல்வார், பயனில் சொல் பாராட்டுவானை மகன் எனல் மக்கள் பதவி எனல். இந்த எனல் என்பதே ரெண்டு இடத்துல வரும். ஒரு இடத்துல என்று சொல்ல வேண்டும், இன்னொரு இடத்துல எனல் என்பது என்று சொல்லக்கூடாது. ஒரே சொல் எனல் என்பது. பயனற்ற பேச்சு பேசுறானே அவனை எல்லாம் இந்த பட்டிக்கோட்டை கல்யாண சோழர் சொல்வார், வே வேலையற்ற மனிதர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக கூட நம்பி விடாதே, நீ வீட்டுக்குள்ளே பயந்து கிடந்து வெம்பி விடாதே என்று சொல்வார். அதுபோல இந்த பயனில்லாத பேச பேச்சு பேசுறானே அவன் யாருன்னா அவன் மகன் மக்கள் இல்லை, மக்கள் சேர்க்காத, நெல்லுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த பதர், கருக்கால் சொல்றேன், அந்த பதரில் சேர்ந்து மகன் அப்படின்னு சொல்வார் அவர். பயனை சொல் பாராட்டுவானை மகன் என்னன் மக்கட் பதவியதன். இதெல்லாம் அந்த நல்ல ஒரு சொல்வன்மைக்கு எடுத்துக்காட்டாக இருக்கும். ஆசிரியருக்கு இந்த சொல்வன்மை வேண்டும் என்பதாக சொல்றாங்க. இனிமையாக சொல்வது, சுருங்க சொல்வது, தெளிவாக சொல்வது, இதெல்லாம் திருவள்ளுவர் சொல்றார். இதெல்லாம் எளிமையாக சொல்வதற்கு கேட்டார் பிடிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். இன்னைக்கு ரெண்டு முனைவர்களுமே ரொம்ப அருமையாக பேசியிருக்கிறார்கள். வராதவங்க எப்படி பேசுறாங்க அப்படின்னா மிக அருமையாக பேசுறாங்க, நீங்க வராம போயிட்டீங்களே அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஐயோ இந்த பேச்சை கேட்காம போயிட்டு போயிட்டோமே. திருவள்ளுவர் சொல்றார், எப்படி பேச்சு இருக்க வேண்டும், எப்படி சொல்வன்மை இருக்க வேண்டும், கேட்டாலே அது பிடிக்கக்கூடியதாக இருக்கணும். கேளாரை பேச்சை கேட்க விட்டோம்ல, ஐயோ இந்த பேச்சை கேட்காம போயிட்டீங்களேன்னு ஏங்க வைப்ப வைக்கக்கூடியதாக இருக்கணும். கேட்டார் பிடிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல் அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு இடத்துல சொல்வார், சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. எப்படிப்பட்ட சொல்கள் சொற்களை சொல்வது சொன்னாங்க. அவர் சொன்னார்னா அப்படியே ஒன்று ரெண்டு சொன்னாலும் அப்படியே நறுக்குன்னு சொல்வாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வெடிப்புற பேசுவார் பாரதியார். அது மாதிரி அந்த எப்படி பேச வேண்டும் அப்படிங்கிறது ஆசிரியருக்கு மட்டுமல்ல, மாணவர் நன்னூல்கள் சொல்றது ஆசிரியர்கள், ஆசிரியருக்கு மட்டுமல்ல, மாணவர்களுக்கு மட்டுமல்ல, நல்ல சொற்பொழிவாளருக்கு மட்டுமல்ல, எல்லாருக்குமே அது பயன்படக்கூடிய சொற்கள் அவங்க சொல்றாங்க. நன்னூல்ங்கிறதுக்கு அவங்க நல்ல நூல் என்பதற்கு விளக்கம் சொன்னாங்க. ஒரு கட்டடத்தை சரி செய்யக்கூடியவர்கள் அந்த சமன்படுத்துவதற்கு அந்த நூலை கட்டி தொங்க விடுவாங்க. அது அது அந்த கட்டடத்தில் இருக்கக்கூடிய அந்த வளைவு நெளிவுகளை சரி செய்வதற்காக. அதுபோல நூல் என்பது அது அந்த மனக்கோட்டத்தை, நூலானது மனக்கோட்டத்தை சரி சரி செய்வதற்காக நூல் அப்படிங்கிறாங்க. புத்தகத்துக்கு நூலுங்கிறோம், நூல் அந்த பஞ்சிலே செய்யக்கூடிய அந்த நூலுக்கும் நம்ம நூல் என்று சொல்கிறோம். அதற்கு விளக்கம் தான் அருமையாக சொன்னாங்க. அதுபோல் இந்த பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல், கலித்தொகையிலே வரக்கூடிய அந்த பாடலை ரொம்ப அருமையாக சொன்னாங்க. நம்ம சொல்றோம் பாடறிந்து ஒழுகுதல் என்ன, இங்கிதம் தான். என்ன சில பேர் இதெல்லாம் செய்வான்னா அந்த இயல்பு அறிந்து பேசாமல் எது வேண்டுமானாலும் பேசுறதா இருக்கும். அதை தான் வந்து பாடறிந்து ஒழுகுதல் என்பதுதான் அதுதான் நல்ல பண்பு. அவர் ஒருத்தர் பண்பாளர், சிறந்த பண்பாளர் என்று எதை வைத்து நம்ம முடிவு பண்ணிக்கிறோம்? அவங்க நடத்தி கொண்டு நடத்தை, நடத்தை, செயல், சொல் எல்லாமே அது பொருந்தும். சங்க இலக்கியத்தில் ஒரு கவிஞர் சொல்றான், ஈயன இறத்தல் இழிந்தன்று. எதிரா பண்புங்க சொல்றான், ஈயன இறத்தல் இழிந்தன்று, ஈயேன் என்பது அதனினும் இழிந்தன்று, கொள் என கொடுத்தல் உயர்ந்தன்று, கொள்ளேன் என்பது அதனினும் உயர்ந்தன்று. இந்த அன்று என்பது கூட அதே மாதிரிதான், இந்த எடல் என்பது போலதான் ரெண்டு பொருள் வரும். ஒருத்தன் வறுமையின் செம்மைன்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் அழைக்கிறோம், வாங்க ரொம்ப கஷ்டப்படாமல் தெரிஞ்சு நம்ம ஏதாவது கொடுக்குறோம், வேண்டாங்க எனக்கு எல்லாம் இருக்குங்க, எனக்கு எந்த குறையும் இல்லைங்க, நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு.
வாங்க ஒரு டீ சாப்பிடலாம். அவர் சாப்பிடாம கூட இருப்பார். ஐயோ இப்பதாங்க சாப்பிட்டு வந்தேன், இவர்தான் கடையில் தாங்க சாப்பிட்டு வந்தேன். பொய் சொன்னால் கூட அவர் அவர் தன்னை அது இழிவாக நினைக்கிறார். இன்னொருத்தர் நாம் ஏன் செலவு பண்ணணும்னு நினைக்கிறாரு. அது ஈயன இறத்தல் இழிந்தன்று, அது இழிவானதுன்னு சொன்னவர் இன்னொரு இடத்துல சரி அவன் கேட்டுட்டானா, கேட்டுட்டா தர முடியாதுன்னு சொல்லாத, இருக்கிறத மறைக்காத, இயல்வது கரவேன்னு சொல்றாங்க ஔவையார். அப்ப சொல்றாரு ஈயன இறத்தல் இழிந்தன்றுன்னு சொல்லிட்டு ஈயேன் என்பது அதனிலும் இழிவன்று இழிந்தன்று, அதோட இழிவானது. கொள்ளையை கொடுத்தல் உயர்ந்தது. அவன் கேட்காமலேயே அவனுக்கு இது தேவை என்பது தேவை என்று, அதுதான் நம்முடைய நட்புக்கு அடையாளம். உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்புன்னு சொல்வார் திருவள்ளுவர். அதுபோல இவருக்கு இது தேவை, நம்முடைய நண்பருக்கு இது தேவை, நம்முடைய சகோதரனுக்கு இது தேவை என்பதை அறிந்து அவர் கேட்பதற்கு முன்பாகவே கொடுப்பதுதான் உயர்ந்த பண்பு என்பதனால்தான் கொள்ளையை கொடுத்தல் உயர்ந்தன்று, கொள்ளேன் என்பது அதனில் உயர்ந்தன்று. அவர் கொடுக்கிறாரு, கொடுக்கிறாருனால இல்ல, வேண்டாங்க எனக்கு போதுங்க, எனக்கு இருக்கிறதே போதுங்கன்னு நினைக்கிறான் பாருங்க, அது அதை விட உயர்வானது சொல்றாரு. இதெல்லாம் இந்த பாடறிந்து ஒளிர்தல்ல வரும். இதுதான் அந்த உயர்ந்த பண்புக்கு எடுத்துக்காட்டு. ஆசிரியர் பெருந்தன்மை மிக்கவராக இருக்கணும், அறிவுத்திறன் மிக்கவராக இருக்கணும், சொல்லாற்றல் மிக்கவராக இருக்க வேண்டும் என்றெல்லாம் அவங்க சொன்னாங்க. நிலத்தை பற்றியெல்லாம் சொன்னாங்க, நான்கு வகையான நிலங்களை பற்றியெல்லாம் சொன்னாங்க. நிலம் என்பதற்கு சொன்னாங்க நிலைத்து நிற்கக்கூடியது. சொல்லறிவுல நில் அம் நிலம் என்பது நிலைத்து நிற்பது என்பதுதான். நிலம் வந்து இடம் மாறுறதில்லை, அதுதான் இடத்தை கூட்டுறோம், நம்ம தோண்டி இருக்கக்கூடியது அப்படியே இருந்து கொண்டே இருக்கிறது. நில் அம் நிலை, நிலைத்து நிற்பது அப்படிங்கிற பொருள் தான். வீட்டுக்கு நிலைன்னு சொல்ற பாருங்க, அது கூட எல்லாத்தையும் மாற்றுவாங்க, நிலையை மாற்ற மாட்டாங்க, அது நிலையாக இருக்கக்கூடியதுன்னு சொல்லிட்டு. அதுபோல அந்த நிலத்தை பற்றியெல்லாம் ஔவையார் அவர்கள் சொன்னார்கள். மலையை பற்றி சொன்னார்கள். மலை என்றவே மலைக்க வைப்பது. குன்று சின்னது, மலை உயரமானது. பாறையை விட குன்று பெருசு, குன்றை விட மலை பெருசு. மலைங்கிறது என்ன சொல்றான், அதை பார்த்தா பிரமிப்பு. யானையை பார்க்கிற ஒரு பிரமிப்பா இருக்கு, ஏப்பா ஒரு மலையே வர்றது மாதிரி இருக்கிறான். மலை என்பது மலைக்க செய்வது மலை என்று சொல்வார்கள். அதுபோல இந்த ஆசிரியர் சொல்லும்போது நிலத்தை பற்றியும் மலை பற்றியெல்லாம் சொன்னாங்க. ஒரு ஆசிரியர் வந்து நடுநில நடுநிலைமை தவறாதவராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அது ரொம்ப ஒரே ஒரு செய்தி, நேரமாகிவிட்டது. நாங்கள் படிக்கும்போது ஒரு ஆசிரியர், ஆங்கில ஆசிரியர் இருந்தார், சுப்பிரமணியன் அவர் அந்த ஆசிரியருக்கு பேர். அவர் என்ன செய்வார், மதியம் அவர் வீட்டுக்கு போகும்போது ஒரு மாணவர் அன்பழகன் எங்களுடைய வகுப்பு தோழர், அவர்கிட்ட தான் அவர் நல்ல புது புது சைக்கிளாக வச்சிருப்பார். அதை வாங்கிட்டு அவர் வீட்டுக்கு போய் சாப்பிட போவார்.
என்ன செய்வாரு, எல்லாத்தையும் கேள்வி கேட்பார். அந்த மாணவர்கிட்ட வந்து கேள்வி கேட்க மாட்டார். ஏன்னா அவர் சைக்கிள் தர மாட்டார் இல்லையா, வருஷம் ஒரு ஒருத்தரையா கேட்டுட்டே வருவாரு. அதனால அன்பழகன் அப்படிம்பாரு. அந்த பையன் சாமியை பற்றி ஆட்டுவான், நீ உட்காரு, அடுத்த ஆள் சொல்லுவார். இதுதான் நடுநிலைமை. எப்படி நடுநிலைமை? அவரு ஆங்கில ஆசிரியர் சொன்னேன். இதை விட அந்த கரும்பலகையில ஒரு இந்திய படத்தை வரைய போடுவார். பட் ஏ நர்மதை நதி எங்கடா அப்படிம்பாரு. இவருக்கு அது சம்மந்தமே இல்லை. சொல்றாரு, தெரியலன்னு முடிச்சாதான் இதுக்கு தாண்டா மேப்ராய் போட்டு வாங்கணுங்கிறது. அவர் வாங்கி விற்பார். மேப்ராய் போட்டு வாங்கி பையன்லாம் கட்டாயமா வாங்கணும். அவர் ஆங்கில ஆசிரியர், ஆனா கட்டாயமா வாங்கணும்னு சொல்லி வற்புறுத்துவாரு. இதுக்காகவே ஒரு கேள்வி தெரியாத கேட்பாரு, இதுக்கு தாண்டா வாங்கணும்பாரு. இப்படி நடுநிலை எப்பயாவது தப்பி தவறி அவருக்கு மனசு உறுத்தும். ஒரு நாள் அந்த அன்பழகன் கேள்வி கேட்டு வரணும்னு வச்சுங்க, அந்த பையன் என்ன செய்வான், அவர் மத்தியானம் போனோடனே காற்றை பிடிக்கி விட்டு சார் வண்டி பஞ்சரா போச்சு சார். ஆனா அவரே இப்படியும் ஒரு உண்மையிலே நடந்து விடாது. இப்படி எல்லாம் இருக்கக்கூடாது. நடுநிலைமை தவறாதவராக ஒரு ஆசிரியர் இருக்க வேண்டும். எல்லா வித தொழிலையுமே அந்த நடுநிலைமை வேண்டும் சொல்றார். அப்புறம் சொன்னாங்க, சகோதரி சொன்னாங்க, தமிழ் உனக்கு அடையாளம், தமிழ் தெரியாதுன்னு சொல்றதை வெகுமானமா நினைக்காத, அது அவமானமாக கருது என்று சொல்கிறாங்க. இன்னைக்கு எல்லாருமே இங்க இருக்கக்கூடியவங்க எல்லாருமே முறையா தமிழ் படிச்சவங்க இல்லை, பல்வேறு துறைகளிலே புகழ் பெற்றவர்கள் இருந்து தமிழின் மீது உள்ள பற்றின் காரணமாக இங்க தமிழ்ச்சங்கத்தில் நம்ம எல்லாம் இங்கே கூடியிருக்கிறோம். அதுதானே அந்த நம்முடைய தாய்மொழி என்ற அந்த உணர்வு தானே. ஆனா பல பேர் எனக்கு ஆங்கிலம் வர தெரியாதுன்னு நம்ம சொல்லிடுவோம், ஆனா தமிழ் தெரியாத பெருமையாக சொல்லுவோம். என்ன அப்ப அப்படி சொல்லக்கூடாது, அது ஒரு அவமானம் அவங்க சொன்னாங்க. காலம் இடம் அறிந்து பேச வேண்டும் அப்படின்னு சொன்ன ரொம்ப அருமையா சொன்னாங்க. ஒரு ஆசிரியர் எப்படி இருக்கணும், இடம் சொல்லுவது யாருக்கு, இடம் பொருள் அறிந்து பேசுதல்னு சொல்லுவோம். ஒரு மாணவருக்கு பேசுறோமா, அல்ல பெரியவர்களுக்கு பேசுகிறோமா, அது அல்லது படித்தவர்களுக்கு பேசுறோமா, அல்ல பாமர மக்களுக்கு பேசுகிறோமா, நகரத்தில் உள்ளவங்களுக்கு பேசுறோமா, கிராமத்தில் உள்ள மக்களுக்கு பேசுறோமா என்பதை அறிந்து அவர்களுக்கு ஏற்ற முறையில பேசக்கூடியதுதான். கிராமத்துல போய் நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஆங்கிலம் மேற்கோளெல்லாம் எடுத்து சொல்லிட்டு இருந்தோம்னாக்க, என்ன புள்ளி விவரம்லாம் சொல்லிட்டு இருந்தோம்னா, அவரவர்களுக்கு படித்தவர்கள் இருக்கக்கூடிய சபைக்கு ஏற்ற மாதிரி பேசணும், அந்த படிப்பு குறைந்தவர்கள் இருக்கிற அவைக்கு தகுந்த மாதிரி பேசணும். அவை அறிந்து பேசுதல் என்பதை மிக அருமையாக சொல்ல சொல்லியிருக்கிறார். அதுபோல இந்த நிறைய செய்திகளை எல்லாம் சகோதரி சொன்னாங்க. பல இடத்துல நகைச்சுவை அவங்க சொன்னாங்க, சொல்லும்போதே நகைச்சுவை சொன்னாங்க. திரு திருன்னு முழிக்காத என்ன, அவர் அப்பா சொன்னாராம், நீ தெரியலன்னா நீ வந்து இப்படி முழிக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால சொன்னார். அது மாதிரிலாம் சொன்னாங்க. நான் ஒரு டி ராஜேந்தர் ஒரு படம், அது வந்து ஒரு தேர்வு தேர்வு அறையில ஒருத்தர் பின்னாடி திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே இருப்பான். ஆசிரியர் அந்த அந்த கண்காணிக்கக்கூடிய ஆசிரியர் என்ன செய்வாரு, என்னப்பா திரும்பி பார்க்குறேன், ஒழுங்கா எழுத அப்படிம்பாரு. சார் ஒன்றும் இல்லை சார், கொஸ்டின் பேப்பர்ல பின்பக்கம் பார்க்கன்னு போட்டிருக்கு சார் அப்படின்னு. அந்த கொஸ்டின் பேப்பர்ல பின்பக்கம் பார்க்கணும், அது பின்பக்கம் பார்த்தேன் சார் அப்படிமா. இது மாதிரி இவங்க சொன்னாங்க நிறைய. அதே மாதிரி ஒரே இடத்துக்கு ஏப்பா பள்ளிக்கூடத்துக்கு போனா ஒரே இடத்துக்கு போனா எங்க அப்பா சொன்னாரு, அடிக்கடி போனா மரியாதை இருக்குன்னு சொன்னாரு. இப்படி எல்லாம் நகைச்சுவையெல்லாம் கலந்து சொன்னாங்க. இப்படி நிறைய வந்து பல செய்திகளை எல்லாம் சொன்னார்கள். எப்படி முழுவிதமான மாணவர்கள் இதெல்லாம் எப்படி கற்க வேண்டும், திருவள்ளுவர் சொல்கிற அந்த இதுக்கு பொருத்தமாக இருக்க வேண்டியது. இந்த திருவள்ளுவருடைய சிந்தனையெல்லாம் நன்னூலாருக்கு இருந்திருக்க வேண்டும். அவர் சொன்னார் எப்படி கற்க வேண்டும். சங்க இலக்கிய புலவர் சொல்ற ஆரியப்படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் சொல்லுவான், முற்றில் உதவியும் ஒரு பொருட்படுத்தும் பிற்றையை முடியாதே கற்றல் நன்றே. அவர் சொல்றாரு. இவர் சொல்றாரு, ஆசிரியருக்கு வேண்டிய பணிகளையெல்லாம் செய்து கொடுத்து படிக்கணும். உதவி, முற்றுப்புள்ளி உதவி. அந்த குருகுல வாழ்க்கை வாழ்க்கையில சொல்றாரு. திருவள்ளுவர் சொல்றாரு, ஆசிரியர்கிட்ட மரியாதை இருக்கணும். இன்னைக்கு மரியாதை குறைந்து போனதுனாலதான் மாணவர்கள் வந்து இன்னைக்கு அவங்க சொன்னாங்க மாதா பிதா கூகுள் தெய்வம்னு சொன்னாங்க பாருங்க. அந்த நிலை மாறிவிட்டது. இருந்து ஆசிரியர்களும் பல இடங்களில் மரியாதைக்குரியவர்களாக நடந்து கொள்வதில்லை. இன்னைக்கு எத்தனை பேர் வந்து டிஸ்மிஸ் ஆகியிருக்காங்க நீங்க பாத்தீங்கன்னா இந்த போக்சோ சட்டத்திலாம் ஆசிரியரும் ஆசிரியராக இருப்பதில்லை. இவங்க ஒழுங்கா இருந்தா சொல்லுவான், அந்த காலத்துல சொல்லுவான் ஆசிரியர் நின்றுக்கிட்டு செய்தா பையன் சொல்லுவான். அது மாதிரி இவங்களும் இன்னைக்கு வர வர தரம் குறைந்து கொண்டிருக்கிறது தான் எதை சுட்டி காட்டுது. திருவள்ளுவர் சொல்ற ஒரே ஒரு செய்தியை முடிச்சுக்கிறேன். உடையார் முன் இருக்கிறவன்ட்ட இல்லாதவன் போய் கேட்க போறான் ஏதாவது. எப்படி கேட்பான்? கொஞ்சம் தயங்கி தயங்கி கொஞ்சம் கொடுங்கய்யா, கொடுத்தாரேன் நானே, என் அத்தனைகளை கொடுத்தாரேங்க ஐயா அப்படின்னு சொல்லுவான். உடையார் முன் இல்லாத போல் ஏக்கற்று கற்றார் கடையரே கல்லாதவர். திருவள்ளுவர். இருக்கிறவன்ட்ட இல்லாதவன் போய் எப்படி பணிவாக கேட்பானோ அப்படி பணிவாக ஆசிரியரிடம் மாணவன் கற்க வேண்டும். இல்லை இல்லை அப்படி கற்காதவனா அவன் தான் கடை. எப்படி கடை மாணாக்கன் சொன்னாங்களே அவன் தான் கடை என்று சொன்னார். மிக அருமையாக பேசிய முனைவர் அலிபிசா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு மாணவருக்கு எங்க ஆசிரியர் என்று சொல்வதில் ஒரு பெருமை இருக்கும். ஒரு ஆசிரியருக்கு சிறந்த மாணவர் எங்க மாணவி என்று சொல்வதில் பெருமை இருக்கும். அந்த பெருமை எனக்கும் வந்து சேர்ந்திருக்கிறது. நன்றி. சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பதினான்கு வருகின்ற பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை செல்வி மகாலட்சுமி குழுவினருடைய தமிழ் இசைக்கு மக்கள் தமிழ் சங்க அரங்கத்தில் நடைபெறுகிறது. அன்பும் திரளாக வந்திருந்து கலந்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகின்றோம்.